ஒதுங்கி நிக்குது காரு காத்த புடுங்கி விட்டது யாரு?
யாரும் சொல்லி வச்சே கூட்டிட்டு வந்திருக்காங்க.
கோபால் மகன் ரித்தீஷை காணவில்லை. எங்கடையும் படுத்திருந்தா அந்த பையனை எழுப்பிவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் இங்க ஒரு பையன் படுத்து கிடக்குறப்ப யாருன்னு இல்லையா? அவர் இல்லை, இவருக்கு வயசு எண்பது இருக்குங்க. ஆ கலங்கத்த மீன் வாங்கி உள்ள மீன் வாங்கி காரக்கோர சமைச்சு வச்சு மாமா சமைச்சு வச்சு
கொதிக்குது கொதிக்குது குக்கரில கொதிக்குது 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 குக்கரில கொதிக்குது.
ஓ ஓ ஓ
காணங்கத்தை மீன் வாங்கி
மீன் வாங்கி
காணங்கத்தை மீன் வாங்கி உள்ள மீன் வாங்கி.
குத்தடி குத்தடி சைலக்கா பொண்ணு குத்தடி சைலக்கா குத்தடி குத்தடி. இதுக்கு மேல நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. காலதாமதம் காரியம் உள்ள நாலாயிரம் மூணாயிரம் எல்லாமே உள்ள கிடக்குது.
ஆமாங்க.
அவங்களே வெளியே தரணும் இல்லையா? நம்மளே நேரத்தை இழுத்தோன்னு வையேன் தப்பா போயிடும்.
அது நெசந்தான்.
வந்தவங்களே கொஞ்சம் வேலை காட்டணும். நீங்க நல்லா இருக்கீங்க.
என்னங்க கொண்டாட்டுறனே?
நீங்க நியாயமா நீ தான் வைக்கப்படணும். அதெல்லாம் எந்த காலத்துல உங்களுக்கு வரப்போகுது. நான் உங்களை வந்து
ஆ
டேமேஜ் பண்ணலாம்னு இருக்கேன்.
என்னங்க
சரி, மேரேஜ் பண்ணலாம்னு இருக்கேன்.
என்னவாங்க?
ஆ
நெசமா என்னதானா?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? கல்யாணம் பண்ணிக்கிறேன் தான் சொன்னேன், தப்பா எதுவும் சொல்லல.
சரி விடுங்க, எட்டாவது தான் இருந்திருப்போங்க.
உனக்கு விடுங்க விடுங்க, நான் என்னடி விட சொல்றேன். இங்க வருமா
இல்லைங்க, நான் சொல்லட்டா, ஏழு பேர் ரெடி பண்ணிட்டேன்.
ஏழு பேரா?
ஆமாங்க, எட்டாவது நாள் உங்களை வச்சிருக்கேன். அடுத்த
ஏழு ஏழு பேரும் ரெடி பண்ணி ஏன் ஜாலியா?
ஏங்க போறீங்க? ஏங்க ஏங்க இவங்க நாலு பேருங்க, உள்ள ரெண்டு பேர் இருக்காங்களாங்க. ஆ ஏங்க
கேரளா வரைக்கும் போயிட்டு வந்துட்டு வந்துட்டா. அதெல்லாம் வேணாம். இங்க வருமா, நான் யார்கிட்ட எதையும் இது வரைக்கும் மறைச்சது கிடையாது.
ஆமாங்க, என்ன மட்டும் ஏங்க மறைச்சீங்க?
என் வாழ்க்கையில ஒரு சின்ன லட்சியத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கேன். வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயத்தை நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். என்ன தெரியுமா?
என்னங்க?
பொய் சொல்லக்கூடாது. அதுவும் நம்மளை நம்புறவங்ககிட்ட பொய் சொல்லக்கூடாது.
சரிங்க. ஆ அது என்ன சொன்னாங்க?
இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன், எனக்கு வருங்காலத்துல நீ பொண்டாட்டியாக போற, உன்கிட்ட நான் மறைக்கலாமா?
சரிங்க. ஆமாங்க, மறைக்க கூடாதுங்க.
அதனால உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன், தப்பா நினைச்சுக்காத.
எதுங்க? என்னங்க?
உன்னை லவ் பண்றதுக்கு முன்னால எங்க ஏரியாவில் நான் ஒரு பிள்ளை லவ் பண்ணேன்.
ஆ
தப்பா நினைக்க கூடாது, மனசு விட்டு உங்ககிட்ட சொல்றேன். ஆனா அந்த ஏரியால அவ்வளவு மாதிரி ஒரு அழகு எவ்வளவும் கிடையாது.
ஏங்க அது செத்து போச்சா?
உசுரோடதமா இருக்கு.
உசுரோட தான் இருக்கா? சரி.
அது எல்லிஸ் நகர் அழகிமா, ஆளு சக்கச்சவேன்னு இருப்பாங்க. மேல என்ன கலரு, என்னை விட கலரா இருப்பா.
ஆ அத்தாடி.
அந்த ஏரியால இருக்கிற பசங்க தண்ணி ஊத்துறவன், பால் ஊத்துறவன், பேப்பர் போடுறவன், ஐம்பது பையனும் விரட்டுறாங்க அந்த பிள்ளை லவ் பண்றதுக்காக.
ஆ ஆ
ஆனா அந்த பிள்ளை யாருமே லவ் பண்ணல, என்னைத்தான் லவ் பண்ணுச்சு.
ஏங்க?
என்னமோ தெரியல. ஆனா அந்த பிள்ளை பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, என் பேர் என்னன்னு அந்த பிள்ளைக்கு தெரியாது.
ஆ அப்புறம் எப்படி லவ் பண்ணாங்க?
தூரத்துல இருந்து அந்த பிள்ளை பார்க்க, நான் இங்க இருந்து பார்ப்பேன், அவ்வளவுதான்.
சரிங்க.
பார்க்கறதோட அவ்வளவுதான், பேச்சுவார்த்தை எல்லாம் கிடையாது. ஆனா முடி பூரா குண்டிக்கு கீழே தொங்குமா
என்ன விட போகுமாங்க?
முடி, இதெல்லாம் ஒட்டு முடி, அதை விட பெருசுமா.
சரிங்க.
கை வர பூரா நல்ல நீட்ட நீட்டமா, ஆளு நல்ல உயரமான பிள்ளைமா, ஐஸ்வர்யாயுமா, உலகத்துக்கு தெரியாத ஒரு ஐஸ்வர்யா.
ஆ அத்தாடி.
அப்படி ரெண்டு வருஷமா அந்த பிள்ளைய லவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆ
நான் நாடகத்துக்கு கிளம்பும் போது கரெக்டா வாசல்ல வந்து நின்னுக்குவா. நான் நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கரெக்டா மொட்டை மாடியில் வந்து நிற்பா, என்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பா.
ஆமா, சாயங்காலம். சரிங்க.
ரெண்டு வருஷம் கழிச்சு எங்க ஏரியால சரியான மழை, நாடகத்துக்கு போறதுக்காக பேக்கும் கையுமா பஸ் ஸ்டாப்ல நிக்கிறேன், பஸ்ல ஏறதுக்காக.
ஆ ஆ சரிங்க.
பஸ் ஸ்டாப்ல யாருமே கிடையாதுமா. திரும்பி பாக்குறேன், ரெண்டு வருஷமா நான் லவ் பண்ணேன் பாத்தியா, அந்த பிள்ளை என் பக்கத்துல வந்து நிக்குது.
ஆ ஆமாங்க, உங்க பக்கத்துல.
எனக்கு நான் சந்தோஷம் தாங்க முடியல. ரெண்டு வருஷமா தூரத்துல பார்த்த பிள்ளை பக்கத்துல நிற்கும் போது சந்தோஷம் வராதா?
ஆமாங்க, பக்கத்துல அது வருங்க.
அந்த பிள்ளைகிட்ட போய் நான் உன்னைய லவ் பண்றேன், உன்னைய காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னா மனசு வருது. லவக்கும் செருப்பு கழட்டி அடிச்சுட்டா பொம்பளை மனசுல என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ஆமாங்க, அப்படின்னு சொல்லக்கூடாது. அது நெசந்தாங்க.
அதனால வாயை பார்த்துட்டு பேசாம நின்றுக்கிட்டே இருந்தேம்மா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிள்ளை என் பக்கத்துல வந்துச்சு.
அப்புறம்
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அஜித் சார் மாதிரியே இருக்கீங்க.
ஆ உங்களை பார்த்து.
என்ன பார்த்தீங்கன்னா ஆளு நல்ல கலரா இருக்கீங்க, அவர் மாதிரி முடியல ஒரு நரைச்சிருக்கு.
சரிங்க. ஆ
நான் உங்களை ரெண்டு வருஷமா பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரிங்க.
உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன், நீங்க ஒன்றும் தப்பா நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லுச்சு.
ஆ நீங்க எது சொன்னீங்க?
எப்படி நம்மளை பார்த்தா I love யூன்னு சொல்ல போறான்னு நான் நினைச்சேம்மா.
நீங்க சந்தோஷமா இருக்கீங்க.
இளவட்ட முட்டை சொன்னாடி ஒரு வார்த்தை நெஞ்சு வலிச்சிருச்சு.
என்னங்க சொன்னா அப்படி? ஏங்க
சார் மித்தாளுக்குள்ள ஐநூறுரூவா, உங்களுக்கு மட்டும் இரநூறுவான்னா. அப்பதான் தெரிஞ்சிச்சு அவன் பஸ் ஸ்டாண்டு கிராக்கின்னு. இரநூறுவான்னு முடிக்கிற விஷயத்த நான் ரெண்டு வருஷமா காக்க தொங்க விட்டு அலைஞ்சிருக்கேம்மா.
அப்புறம் என்னங்க உங்களுக்கு ஒரு இரநூறு, உங்களுக்கு இரநூறு ரூபாய்க்குலாம் சீப்பா இருந்திருக்கீங்களே.
உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ நான் கேட்க மாட்டேன், உங்களுக்கு ஃப்ரீ தான். நான் உங்களை எப்படிலாம் காதலிக்க போறேன் தெரியுமா?
ஏங்க?
அந்த கரக்கூடிய ராகத்துல ஹலோ ஹலோ மாதராய் பிறப்பதற்கு மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. என்னடா காதலிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இவன் பாட்டுக்கு பாருன்னு நினைக்கிறியா?
ஆமாங்க.
இதை நான் சொல்லலாமா? முண்டாஸ் கட்டிய புலவன் பாரதி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாரு? பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவங்கள் செய்யணுமா, தான் மனைவிய தெய்வம்னு சொன்னவர் யார் தெரியுமா?
யாருங்க?
பாரதியார். அவர் மட்டும்தான் சொன்னார்.
அது நான் சொன்னாங்க.
இந்த பெண்ணுடைய பிறப்பு புனிதமான பிறப்பு, அதைத்தான் அழகா சொல்லி வச்சார். இந்த பாடலை எழுதுனது யார் தெரியுமா?
யாருங்க?
கமுதியை சேர்ந்த என் மாமே பாரதி கணேசன். எப்படி ராகத்துல போட்டிருக்காரு தெரியுமா இந்த பாட்டை? இந்த பாட்டை கவனிச்சு பார்த்தா தான் தெரியும் இதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு. யாருக்கும் தெரியாத நட்ட ராத்திரிகள் தண்ணி எடுக்கு சின்ன பசங்க அந்த ராகத்துல ஓட்டிருக்காரு என் மாமே பாரதி கணேசன். மாதராய் பிறப்பதற்கு மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பாரதியார் வாக்குப்படி,
பாரதியார் வாக்குப்படி,
பாரதியார் வாக்குப்படி, பாரதியார் வாக்குப்படி என்னை நீ கட்டிப்பிடி. இது அவர் சொல்லல, என் வாத்தியார் ஆர்பி ஹரிகரன் சொன்னது.
சரி, எப்படி சொல்லுங்க? திருப்பி சொல்லுங்க.
தென்னை மரத்தில தொங்கு இளநீய எரி பறிக்கணும் வேண்டி,
ஏறி பறித்திட வேண்டி,
என்ன மயக்கிற சின்ன கிளறிய கட்டி அணைக்கிற வெறுமாண்டி, சங்கு கழுத்துல மூணு முடிச்சு கொஞ்சம் வந்து பூவ விரிச்சு, மஞ்ச உடம்புள்ள எத்தனை மச்சம் எண்ணி முடிக்கணும் ராத்திரி மட்டும். தென்னை மரத்துல
ஏறி பறித்திட வேண்டி.
தாவணி தாவணி எங்கம்மா? இல்லையா? தாவணி சேலையா மாறி போச்சு, சில நேரத்தில் எனக்கு அது பாரமாச்சு. பார்த்தாலே உன்னை பார்த்தாலே சூழறு உயிர் போச்சு, அட ஊரெங்கும் எங்கெங்கும் நம்ம வச்சு விடமாட்டோம், பிள்ளைகளை விடமாட்டோம். அருமாவேலூண்டி வந்தவழி பெறணும் விடமாட்டோம். இனிதாக சுகமாக தொழில்கூட பிறையாத வழி ஏறி பறிக்கலாம் வேண்டி. மாமனார மாமியார மதிச்சிடணும், குடும்ப மானத்தையும் எப்போதும் காத்திடணும். தாய் போல ஊர் போல வாழ்ந்திடணும், குடும்ப பண்பாடு தவறாம நடந்திடணும். மஞ்சள் முகம் சிறக்க நெத்தியில குங்குமம் தொழில் கொழிக்க, ஆத்தாவ முகத்தை நித்தம் இந்த பார்த்தா புத்தி தெளிய, இனிதாக சுகமாக தொழில்கூட பிறையாத வழி. என்ன மயக்கிற சின்ன கிழவிய கட்டி இறக்கிற விருமாண்டி, சங்கு கழுத்துல மூணு முடிச்சு பஞ்சு மெத்தையில பூ விரிச்சு, பஞ்ச மடமுள்ள எத்தனை மச்சம் எண்ணி முடிக்கணும் ராத்திரி மட்டும். தென்னை மரத்துல தொங்கு இளநிய எரி பறிக்கலாம் வருவேண்டி.
எங்க
சொல்லுங்கம்மா.
உங்க காதல் செஞ்சீங்களா? எங்க காதல் உங்களுக்கு தெரியுமா?
ம் செய் பாப்பா,
எங்க செஞ்ச இவர் யாரு? இவர் எதுக்கு இருக்காரு? எனக்கு
உன் காதல செய்.
உங்க காதலா?
முடிஞ்சா காதலை செய்யு, இல்லைன்னா கேரளா போய் ஒரு செய்வனை செய்யு.
முதல்ல ராமதாஸ் தான் செய்யணுங்க. ஆமா, எங்க அத்தை மகள். ஆமா, அத்தை மகள். அத்தை மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனை மறந்து போச்சு அடியே உன்னை பார்த்ததுமே.
கோவப்படாம பாடுமா?
அத்தமாக உன்ன
அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனை மறந்து போச்சு அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சனமே நாம் இல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்தை மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனை மறந்து போச்சு அடியே உன்னை பார்த்ததுமே.
என்னப்பா இந்த பிள்ளை தேசிய கீதமா பாடுது?
குயிலு கத்து தோப்புக்குள்ள குரு உருண்டு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரியில்லையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடக போல நீயும் இல்ல நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வள விரிச்சு கண்ணால புலம்ப வச்சு பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமா நானா கூட மாமா நான் காத்திருப்பேன். தனனா பாடி தவணிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன். தயிர் பானை ஒளியாட்டம் தலையில தொங்குறண்டி. தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுறண்டி. கைத்து கட்டி காத்திருக்கு காவலுக்கு நான் இருக்கு.
அப்படிதான் அப்படிதான்.
நீ நானும் சேர்ந்திருக்க எந்த ராகவம் இருக்கு. அத்த மக ஒண்ணு அத்தனை மறந்து போச்சு அடியே உன்னை பார்த்ததுமே.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் கொஞ்சிடு அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் கொஞ்சிடு அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டம்.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போதில்லை எதிரோடு சிங்கார தேரோட்டமா. கோடியாத்தாடி நான் என்று உனக்கில்லை, நான் என்று செந்தூரை விரல் கொள்ளே. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எலி கொஞ்சிடும் அன்பு தங்கை நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பெண் சென்று கடல் போல பொன்மாலை அசைந்தாட நான் பொன்கூடம். என் அண்ணாவை ஒரு நாளே என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ள மறவாத என்றாடு விதமல்லவா. நீ வாழ்கின்ற நாளெல்லாம் திருநாளே, உன்னை உரைகின்ற மணவாளம் தினம் பாடு. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் கொஞ்சிடு அன்பு தங்கை நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கால்பட்ட இடமெல்லாம் மலராக, கைப்பட்டு பொருளெல்லாம் பொன்னாக. உன் கண்பட்டு விழுகின்றேன். கண்பட்டு விழுகின்ற நீரெல்லாம் கண்ணீரே என் நோக்கம். நீ பதினாறு தோட்டத்தில் நீ வாழ, அதை பார்க்கின்ற என் உள்ளம் தாயாக.
பூமழை தூவி மலர்கள் வாச பூவனம் மணக்கின்றது. எழில் பொங்கிடும் வந்து தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.